விளம்பர இடைவேளைக்கு பிறகு நெஞ்சு பொறுக்குதலை நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. திரைப்படத்தில் பாடலாசிரியராகவும் வந்திருக்கிறாரு, திரைப்படத்தில் பாடியிருக்காரு, இப்போ ஒரு படத்துலையும் நடிச்சிருக்கிறாரு. ஸோ வினோத் அவர்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு தரும்படியாக ஒரு கானா பாடல், இந்த படிக்கட்டு பயணத்தை தவிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கானா பாடல் நம்முடைய பாட இருக்கிறாரு.
ஏறாதடா ஏறாத ஓடும் பஸ்ல ஏறாத, வாழுகின்ற வயதில நீ வானத்துக்கு போகாத. ஏறாதடா ஏறாத ஓடும் பஸ்ல ஏறாத, வாழுகின்ற வயதில நீ வானத்துக்கு போகாதே. கவர்மெண்ட் பஸ்ல நீ ஓடி போய் ஏறி நேரம் உனக்கு சரி. கவர்மெண்ட் பஸ்ல நீ ஓடி போய் ஏறி நேரம் உனக்கு சரியில்லைன்னா கீழே விழுந்து வாரி. பின்னாடியே வருது பாரு கண்டனர் லாரி, பின்னாடியே வருது பாரு கண்டனர் லாரி. உன் காலு மேல ஏறிச்சுன்னா லைஃபே போகும் மாறி. உன் காலு மேல ஏறிச்சுன்னா உனக்கு லைஃபே போகும் மாறி. ஏறாதடா ஏறாத ஓடும் பஸ்ல ஏறாத, காலுக்கு அஞ்சு நிமிஷம் லேட்டா போனா உயிரை போக போகுது. அந்த பஸ் இல்லைனாக்கா எவ்வளவு பஸ் போகுது. படியில பயணம் செஞ்சா நொடியில மரணண்டா. படியில பயணம் செஞ்சா நொடியில மரணண்டா. நண்பா உன்னை தூக்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வரணுண்டா. ஏறாதடா ஏறாத ஓடும் பஸ்ல ஏறாகின்ற அந்த சாதனைய பஸ்ல காட்டினா உனக்கு தாண்ட வேதனை. வாழ்க்கையில இருக்குதடா எத்தனையோ சாதனை, அந்த சாதனைய பஸ்ல காட்டினா உனக்கு தாண்ட வேதனை. பத்து மாத சுமந்த வயிறு பத்திக்கிட்டு எரியும், பத்து மாத சுமந்த வயிறு பத்திக்கிட்டு எரியும். நம்ம கலைஞர் டிவி ஒரு